காஞ்சிபுரத்தில் வேளாண்மை வளர்ச்சிப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். காஞ்சிபுரத்தில் உள்ள வேளாண்மை இணை இயக்குநர் அலுவலகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு, அலுவலகத்தில் பணியாற்றி வரும் அலுவலர்களிடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்தும் மற்றும் மானிய உதவிகள் குறித்தும் கேட்டறிந்து, மண் பரிசோதனை நிலையம், பூச்சிக்கொல்லி ஆய்வகம், உர கட்டுப்பாட்டு ஆய்வகம், ஒருங்கிணைந்த பூச்சி நோய் நிர்வாக மையத்தில் உள்ள பணிகள் மற்றும் விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்படும் உரம் மற்றும் பூச்சி மருந்தின் தர நிர்ணயம் மற்றும் தர கட்டுப்பாட்டு பணிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்பு மண் பரிசோதனை நிலையத்தின் மூலம் மண் மாதிரிகள் எடுக்கும் பணி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட உரிய அறிவுரை வழங்கி, அனைத்து விவசாயிகளுக்கும் மண் மாதிரி எடுத்தல் குறித்த அவசியத்தினை உணர்த்தும்படி அறிவுரை வழங்கினார். மேலும் விதை சுத்திகரிப்பு நிலையத்தை பார்வையிட்டு அதன் பணிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு, விதை தரம் பேணப்படுவது குறித்து கூர்ந்தாய்வு செய்து தரமான விதைகள் மட்டுமே விவசாயிகளுக்கு விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து விதை பரிசோதனை நிலையத்தினை பார்வையிட்டு விதை மாதிரிகள் பரிசோதனை செய்யப்படும் முறைகள் மற்றும் ஆய்வகத்தின் சூழல் ஆகியவற்றை ஆய்வு செய்தார். முன்னதாக வேளாண்மை இணை இயக்குநர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மரக்கன்றுகள் நட்டார். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை மூலம் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களும் செவ்வனே சென்றடைய வேண்டும் என்றும் தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் செயல்பட்டு வரும் பூமாலை வணிக வளாகம் மற்றும் உழவர் சந்தையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். இவ்வாய்வின் போது வேளாண்மை இணை இயக்குநர் பொறுப்பு ரா ராஜ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
இல்ல, விவசாயி அவர் கூட.